என் பேர் பீட்டர் கேஸ்பர். நான் பம்மல் காமாஜபுரத்தை சார்ந்தவன். எனக்கு பீட்டர் ப்ளூமெண்ட் இண்டஸ்ட்ரீஸ்னு ஒரு எம்சாண்ட் பிளான்ட் இருக்குது. நான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அந்த உரிய உரிமம் பெற்று தான் நடத்திட்டு இருக்கேன். என் பேர் எல்லாமே ராயல்ட்டி எல்லாமே ராயல்ட்டி லைசன்ஸு பிடபிள்யூ அப்புறம் எல்லாமே கரண்ட் பில் எல்லாமே என் பேரை வரி கட்டியிருக்கேன். எல்லாமே என் பேரில் தான் இருக்குது. கடந்த ரெண்டு நாலு வருஷமா அனிஷ்டன் ஸ்ரீதர் ஆளுங்கட்சி சார்ந்த வட்டச்செயலாளர் அவரு, அவங்க ரெண்டு பேருமே அண்ணன் தம்பி. என்னை வந்து இங்கே தொழில் செய்யணும் மாமூல் கொடுக்கணும் கொடுக்கணும்னு சொல்றாங்க. ஒரு வண்டிக்கு ஒரு நாளைக்கு ஆயிரம் வீதம் கேட்டு நான் பத்து வண்டி இருக்கு. மாசம் மூணு லட்சம் கிட்ட வசூல் பண்றாங்க. கடந்த நாலு வருஷமா சுமார் எழுபத்தஞ்சு லட்சம் வருஷம் நான் கொடுத்துருக்கேன். இப்ப கடந்த சில நாட்கள் தொழில் சரியில்லை, என்னால கொடுக்க முடியல. இப்ப நான் மாமூல் தர முடியாது, நான் ஓப்பனா சொல்லிட்டேன். அதுக்கு வந்து வீட்டுல இருந்து மிரட்டுறாங்க. என்னங்க எங்க அப்பாவே கொலை, இது எங்க அப்பா, இது எங்க வேலை செய்யற டிரைவரோட ஒய்ஃப். வீட்டுல வந்து கொலை மிரட்டல் பண்றாங்க. ஒரு நாள் நைட் வந்து அந்த வீடியோ ஃபுட்டேஜ் என்கிட்ட இருக்கு. போன்ல அசிங்கமா திட்டுறாரு. இன்னைக்கு காலையில நேற்று வந்து கேட்டாங்க. நான் நூ நூறுக்கு ஃபோன் பண்ணேன், லொகேஷன் போய் கம்ப்ளைண்ட் பண்ண கம்ப்ளைண்ட் எடுக்கல. இன்னைக்கு காலையில மறுபடியும் பிளான்ட்டை ஏற்றி ஏக்கிட்டு இருக்கும்போது நானும் எங்க அண்ணன் உள்ள இருந்தோம். வந்து அத்துமீறி அடிச்சு தாக்குனாங்க, கழுத்துல அடிச்சிருக்காங்க. நான் ஏஎஸ்ஆர் நம்பர்லாம் வச்சிருக்கேன். லாரி விட்டது இவங்க ஹஸ்பண்டை பிடிச்சி அடிச்சிருக்காங்க, மூக்கில் குத்தி ஜிஎஸ் அட்மிட் பண்ணி வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் இவங்கள மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுக்க கூடாதுன்னு. அதனால இப்ப கமிஷன் ஆஃபீஸ்க்கு வந்து நான் புகார் கொடுக்க வந்திருக்கேன். என் புகார் மேல சட்ட நான் சட்டப்படி நடவடிக்கை நான் கேட்டுக்கொள்கிறேன். வேற எதுவும் கிடையாது. மேற்கொண்டு அவங்க என்கிட்ட வந்து கொலை முயற்சி பண்ண கொலை பண்ணுவேன் கொலை பண்ண அடிக்கடி மிரட்டுறாங்க. அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு குடும்பத்தோட வந்து மிரட்டுறாங்க. வீட்டுல எங்க அம்மா அப்பா எல்லாத்தையும் மிரட்டுறாங்க. எனக்கு வந்து வந்து அவங்ககிட்ட இருந்து தக்க பாதுகாப்பு வேணும், அவ்வளவுதான். என் பேர் பீட்டர் கேஸ்பர். நான் பம்மல் காமாஜபுரத்தை சார்ந்தவன். எனக்கு பீட்டர் ப்ளூமெண்ட் இண்டஸ்ட்ரீஸ்னு ஒரு எம்சாண்ட் பிளான்ட் இருக்குது. நான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அந்த உரிய உரிமம் பெற்று தான் நடத்திட்டு இருக்கேன். என் பேர் எல்லாமே ராயல்ட்டி எல்லாமே ராயல்ட்டி லைசன்ஸு பிடபிள்யூ அப்புறம் எல்லாமே கரண்ட் பில் எல்லாமே என் பேரை வரி கட்டியிருக்கேன். எல்லாமே என் பேர்ல தான் இருக்குது. கடந்த ரெண்டு நாலு வருஷமா அனிஷ்டன் ஸ்ரீதர் ஆளுங்கட்சி சார்ந்த வட்டச்செயலாளர் அவரு, அவங்க ரெண்டு பேருமே அண்ணன் தம்பி. என்னை வந்து இங்கே தொழில் செய்யணும் மாமூல் கொடுக்கணும் கொடுக்கணும்னு சொல்றாங்க. ஒரு வண்டிக்கு ஒரு நாளைக்கு ஆயிரம் வீதம் கேட்டு நான் பத்து வண்டி இருக்கு. மாசம் மூணு லட்சம் கிட்ட வசூல் பண்றாங்க. கடந்த நாலு வருஷமா சுமார் எழுபத்தஞ்சு லட்சம் வருஷம் நான் கொடுத்துருக்கேன். இப்ப கடந்த சில நாட்கள் தொழில் சரியில்லை, என்னால கொடுக்க முடியல. இப்ப நான் மாமூல் தர முடியாது, நான் ஓப்பனா சொல்லிட்டேன். அதுக்கு வந்து வீட்டுல இருந்து மிரட்டுறாங்க. என்னங்க எங்க அப்பாவே கொலை, இது எங்க அப்பா, இது எங்க வேலை செய்யற டிரைவரோட ஒய்ஃப். வீட்டுல வந்து கொலை மிரட்டல் பண்றாங்க. ஒரு நாள் நைட் வந்து அந்த வீடியோ ஃபுட்டேஜ் என்கிட்ட இருக்கு. போன்ல அசிங்கமா திட்டுறாரு. இன்னைக்கு காலையில நேற்று வந்து கேட்டாங்க. நான் நூ நூறுக்கு ஃபோன் பண்ணேன், லொகேஷன் போய் கம்ப்ளைண்ட் பண்ண கம்ப்ளைண்ட் எடுக்கல. இன்னைக்கு காலையில மறுபடியும் பிளான்ட்டை ஏற்றி ஏக்கிட்டு இருக்கும்போது நானும் எங்க அண்ணன் உள்ள இருந்தோம். வந்து அத்துமீறி அடிச்சு தாக்குனாங்க, கழுத்துல அடிச்சிருக்காங்க. நான் ஏஎஸ்ஆர் நம்பர்லாம் வச்சிருக்கேன். லாரி விட்டது இவங்க ஹஸ்பண்டை பிடிச்சி அடிச்சிருக்காங்க, மூக்கில் குத்தி ஜிஎஸ் அட்மிட் பண்ணி வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் இவங்கள மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுக்க கூடாதுன்னு. அதனால இப்ப கமிஷன் ஆஃபீஸ்க்கு வந்து நான் புகார் கொடுக்க வந்திருக்கேன். என் புகார் மேல சட்ட நான் சட்டப்படி நடவடிக்கை நான் கேட்டுக்கொள்கிறேன். வேற எதுவும் கிடையாது. மேற்கொண்டு அவங்க என்கிட்ட வந்து கொலை முயற்சி பண்ண கொலை பண்ணுவேன் கொலை பண்ண அடிக்கடி மிரட்டுறாங்க. அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு குடும்பத்தோட வந்து மிரட்டுறாங்க. வீட்டுல எங்க அம்மா அப்பா எல்லாத்தையும் மிரட்டுறாங்க. எனக்கு வந்து வந்து அவங்ககிட்ட இருந்து தக்க பாதுகாப்பு வேணும், அவ்வளவுதான்.